எல்லாருக்கும் வணக்கம். வேர்ட் அண்ட் வேர்ட் பாட்காஸ்டோட இன்னொரு எபிசோடுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் சாமுவேல் ஜேக்கப்.
நான் சதீஷ். இந்த எபிசோடில் உங்களோட சேர்ந்து பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் சாம். கடந்த எபிசோடில் கிறிஸ்தவர்களுக்குள் திரித்துவம் பற்றி எவ்வளவு குழப்பம் இருக்கிறது என்பதை நம்ம பேசினோம். ஆனால் திரித்துவம் என்ன என்பதுன்றது தெளிவாக விவரிக்க இல்லை. ஸோ அந்த குறையை இன்றைக்கு நம்ம சரி செஞ்சுருவோம். முடிந்த அளவு எளிமையாக பார்ப்போம்.
கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயம். உண்மையிலேயே ரொம்ப சிக்கலாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அப்படி சிக்கலாக இருக்குன்னு நினச்சி நிறைய பேர் அதை புறக்கணிக்கிறாங்க, திரித்துவம் அப்படிங்கிறத புறக்கணிக்கிறாங்க. சிலர் வந்து அதை தவறாக புரிந்து கொள்கிறாங்க, சிலர்னா கிறிஸ்தவர்கள். இன்று அதை நம்ம வந்து விரிவாக விளக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம், நம்ம பேசின மாதிரி.
நாம் சொல்லும் ஒவ்வொரு விஷயத்திலையும் கடவுளின் வார்த்தையில இருந்து, வேதாகமத்தில் இருந்து நம்ம ஆதாரமாக கொள்ள வேண்டும் என்பதே நம் நோக்கம். ஏனென்றால் வேதாகமத்தில் இல்லை என்றால் அதை பற்றி பேசுவதில் என்ன பயன்? ஸோ இன்னைக்கு நம்ம பேசுகிற என் இந்த இந்த கண்டென்ட், இந்த விஷயம் எல்லாமே தேவ வசனத்தின்படி அடிப்படையில் கொண்டு தான் நாங்கள் பேசுவோம். இப்போ வந்து நம்ம மொதல் ஒரு வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று யோவான் நாலு எட்டில் பைபிள் மிக தெளிவான சக்தி வாய்ந்த ஒரு கருத்தை கூறுகிறது. தேவன் அன்பானவர் என்று மட்டும் சொல்லவில்லை, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று கூறுகிறது.
கண்டிப்பாக இந்த எளிய கூற்று, அதாவது இந்த சிம்பிளான doctrine, God is all loving, God is love அப்படிங்கிறது வந்து ஒரு லாஜிக்கலாக ஒரு கேள்வி எழுப் எழுப்புது. நம்ம வந்து தேவன் நித்தியமானவர் மற்றும் மாறாதவர் அப்படின்னு வந்து கிறிஸ்தவத்தில் சொல்கிறோம். அதாவது தேவன் வந்து பெர்ஃபெக்ட் அண்ட் not changing அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படியானால் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று நம்ம கூறினா அவர் எப்போதுமே அன்பாக இருந்திருக்க வேண்டும்.
ம் கரெக்டாக சொன்னீங்க. ஏன்னா இப்போ மனுஷனை படைச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அன்பானவர் ஆனார் அப்படின்னா நீங்கள் சொன்ன அந்த முதல் கூற்றுக்கு அது முரண்பட்டு போகுது. இது ஒரு பெரிய கேள்விக்கு வழிவகுக்கிறது சார். தேவன் எதையும் படைப்பதற்கு முன்பு ஒரு தனிம நபராக இருந்திருந்தால் அவர் யாரை நேசித்திருப்பார்? கொஞ்சம் யோசித்து பாருங்க.
கரெக்ட். இதுதான் ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இப்போ இங்கு தான் வந்து ட்ரினிட்டி, அதாவது திருத்துவம் வந்து வேதபூர்வம் மட்டும் இல்லை, லாஜிக்கலாகவும் ஒரு அர்த்தம் உள்ளதாக நம்மளுக்கு விளங்கப்படுகிறது. தேவன் தனியாக இருந்திருந்தால் அன்பு செலுத்த வேற எதுவும் இல்லாமல் அவர் இயல்பிலே நித்திய அன்புள்ளராக இருந்திருக்க முடியாது. ஏன்னா அன்பு செலுத்துவதற்கு இன்னொரு நபரும் தேவை இல்லையா? நம்ம வந்து ஒரு மனிதர்கிட்ட சொன்னோம்னா ரெண் இரண்டு மனிதர்கள் இருந்தால்தான் வந்து நம்ம வந்து இன்னொரு மனிதர் இன்னொரு மனிதரோட அன்பு செலுத்துறான்னு சொல்றோம். ஸோ அந்த கான்செப்டை வச்சு பார்த்தோன்னா நம்ம இதுதான்.
ம் கரெக்ட்.
இதை வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ரிச்சர்ட் ஆஃப் செயின்ட் விக்டர் அப்படிங்கிற ஒரு தத்துவ ஞானி வந்து ரொம்ப ஆழமாக யோசித்து சொன்னார்.
ம் ம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சாம் சர்ச்சோட அந்த சர்ச்சோட ஹிஸ்டரியை பற்றி அவருடைய வாதம் என்னவா இருந்துச்சு சார்?
அவர் என்ன சொன்னார்னா, அன்பு முழுமையடைவதற்கு, அதாவது பர்ஃபெக்டா ஆகுவதற்கு அது பகிரப்பட வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னார். ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இதை பற்றி நம்ம யோசித்து பார்த்தோம்னா, தன் மீது அன்பு செலுத்துவது ஒரு வகை.
ம்.
இப்போ நம்ம நம்மளுக்கு மேலேயே ஒரு இது இருக்கிறது ஒரு வகை.
ம். ம்.
ஆஹ் இரண்டு பேருக்கு இடையில ஒரு பரஸ்பர அன்பு என்பது இன்னும் அதோட சிறந்தது இல்லையா?
ம்.
ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அன்பு இருந்துச்சுன்னா அது வந்து இன்னும் சிறந்தது. ஆனால் அதற்கும் மேல மூன்று பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு சமூக அன்பே அன்பின் மிக சரியான, முழுமையான மற்றும் தன்னலமற்ற வடிவம் என்று அவர் கூறினார்.
ம்.
அவர் வந்து அந்த மூணு பேர் மட்டுமே போதும், மூணு பேருக்கு மேல போச்சுன்னா அது பெர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னு இது பண்றாரு.
அருமை. ம். ம். ம்.
அதை வந்து நம்ம அந்த தியாலஜிக்குள்ள இல்லைன்னா அந்த லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள இப்போ போக வேண்டாம்.
ம்.
இன்னொரு இதை வந்து அதை வச்சுக்கிட்டு, அந்த லாஜிக்கை வச்சுக்கிட்டு அவர் வந்து ட்ரினிட்டியை எப்படி விளக்குனார்.
ம்.
பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையான அன்பு மிகவும் பரிபூர்ணமானது.
ம்.
பரிசுத்த ஆவியானவரை மூன்றாவதாக அது வெளிப்பட செய்கிறது. அவர் இந்த தெய்வீக அன்பில் முழுமையாக பங்கு பங்கு கொள்கிறார் அப்படின்னு வந்து அவர் விவரித்தார்.
ம்.
அந்த லாஜிக்கல் கொஸ்டின் தான் வந்து இப்போ தியாலஜியன்ஸ் வந்து ஆமா இதனால தான் வந்து ஒரு ட்ரினிட்டி வந்து எஸ் ஒரு நெசசிட்டி அப்படின்னு சொல்றாங்க.
ம். அருமையான இது சாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படியானால் திருத்துவம் என்பது ஒரு கணக்கு புதிர் இல்லை, அது ஒரு உறவு சம்பந்தமானது. அதாவது அன்பு, சமூகம் மற்றும் உறவு ஆகியவை இதெல்லாம் நித்திய காலமாகவே கடவுளின் இயல்பிலே இருந்து வந்துள்ளன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. அவர் அன்புள்ளவராக மாறுவதற்கு நாம் அவருக்கு தேவைப்படவில்லை. இப்போ நம்மளை ப சில பேரோட கேள்வி இதாக இருக்கும், கடவுள் மனுஷனை படைக்கலைன்னா அவர் எப்படி அன்புள்ளவராக இருந்திருப்பாரா அப்படிங்கிற கேள்வி வருது. ஆனால் அவரே அன்பு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியுது. இப்போ வந்து நம்ம அடுத்த பகுதியை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிப்போம் சார். வேதாகமத்தில் திரித்துவம், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம முதல் லாஜிக்கலாக பார்த்தோம், ஆனால் இப்போ வந்து வேதாகமத்தில் எப்படி இருக்கா, இது ரொம்ப முக்கியமான பாட்டு. கடவுளுக்குள் ஒரு பன்மைத்தன்மை இருக்கிறது என்பதை இந்த யோசனை ஏதோ திருச்சபை புதிதாக கண்டுபிடித்த ஒரு விஷயம் இல்லை. பைபிளில் ஆரம்பத்திலிருந்தே அது பைபிள் ஆரம்பத்திலிருந்தே அதை தெளிவாக சுட்டி காட்டுகிறது. நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் கடவுள் அந்த படைப்பின் பொழுது, இந்த வசனம் ரொம்ப முக்கியம், கவனமாக பார்த்தீங்கன்னா, தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று வசனம் கூறுகிறது.
ஸோ இதை வந்து நம்ம இங்கிலீஷில் பார்த்தா இன்னும் இதாக இருக்குது. ஏன்னா இங்கிலீஷில் இந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, let us make man in our image அப்படின்னு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா let us make man in our image அப்படிங்கிறதுல அஸ் அண்ட் அவர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வேர்ட்ஸு.
ம்
அது வந்து ஒரு ப்ளூரல் இல்லையா?
ம்
தமிழில் பார்த்தோன்னா நமது அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
பன்மை.
ஆதி திருச்சபை இதை தேவனுக்கு உள்ள நடந்த ஒரு உரையாடலாக இதை வந்து பார்த்தாங்க.
ஓகே, அது கரெக்டாக சொன்னீங்க சாம். ஏன்னா இது இதே மாதிரி மேலும் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் பத்தொம்போது இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இந்த இது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு இன்சிடெண்ட். அந்த இடத்துல சோதோம் கொமோரா அழிந்தப்ப ஒரு வசனம் இப்படியா எழுதியிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கெமோராவின் மேலும் கத்தரா கத்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வசிக்க பண்ணி அப்படின்னு சொல்றது. இது கர்த்தருக்கு இடையில் நடந்த சம்பவமாக காட்டுறாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டில் தான் முழு அதை வந்து தெளிவாக நம்ம விளங்கி கொள்ள முடியும். மத்தேயு மூணுல இயேசுவின் ஞானஸ்நானம்.
ஆமாம், அந்த வசனம் தான் ரொம்ப அல்டிமேட் ட்ரினிட்டேரியன் வசனம் இந்த பைபிள்லேயே.
உண்மைதான் சாம். மத்தேயு மூணு பதினாறு பதினேழுல பார்க்குறப்ப வந்து இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது.
ஆமாம், ஸோ இந்த வசனம், இந்த ரெண்டு வசனத்திலையும் நாங்கள் வாசிக்கும் போது நீங்கள் கேட்ச் பண்ணலனாலும் திருப்பி நீங்கள் போய் வாசித்து பாருங்கள். அதில் எத்தனை கர்த்தர் அப்படிங்கிறத எத்தனை இதாக குறிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அது சிங்குலராக இருக்காது, ப்ளூரலாக இருக்கும். அதே மாதிரி இந்த இந்த மத்தேயுவில் உள்ள வசனத்தையும் நீங்கள் வா வாசித்து பார்த்தீங்கன்னா எத்தனை கர்த்தரை பற்றி எத்தனை தடவை சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. டிஃப்ரெண்ட் நபர்ல இருக்கும். ஒரே க ஒரே கடவுள் தான், ஆனால் டிஃப்ரெண்ட் பர்சனாக காட்டியிருப்பாங்க. இப்போ அதே மாதிரி மத்தேயு இருபத்தெட்டு பத்தொம்போதுல நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இயேசுவின் இறுதி கட்டளையை நம்ம மறக்கவே முடியாது.
ம் கரெக்ட்.
அவர் தம் சீஷர்களிடம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அப்படின்னு சொல்லி ஒரு ஒருமையில் ஞானஸ்தானம் கொடுக்கும்படி கூறுகிறார். இது பன்மையில சொல்லல, மூணு நபர்களை கூறி ஒருமையில், அதாவது சிங்குலர்ல வந்து ஞானஸ்நானம் கொடுக்கும்படி சொல்றார்.
ஒரு சே இது அருமை, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. மொதல் ஆதியாகமத்தில் வந்து ஒருவருக்குள்ளாக இருக்க பன்மையை காட்டுது, இதில் பன்மையிலிருந்து ஒருமையை காட்டுது. ஸோ ரொம்ப அழகாக இது பிணைஞ்சு இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரே நாம மூணு நபர்கள், ஒற்றுமையும் தனித்துவமும் ஒரே வசனத்தில் இருக்கிறத காண முடியுது.
ஓகே, நம்ம இப்போ அடுத்த செக்ஷனுக்குள்ள போகலாம். ஸோ நம்ம லாஜிக்கலாக பார்த்தோம், அதுக்கப்புறம் பிப்ளிக்கலாக பார்த்தோம். ஸோ அப்போ வந்து நம்ம இந்த மனிதர்கள் வந்து, அதாவது நாம வந்து எப்படி வந்து ட்ரினிட்டியை வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஹானஸ்டா இருக்கணும். இத்தனை ஆதாரங்கள் இருந்த போதிலும் இது எப்படி செயல்படுகிறது, ட்ரினிட்டி அப்படிங்கிறது எப்படி செயல்படுகிறது என்பதை முழுமையாக புரிந்து கொள்வது மனிதர்களுக்கு அப்பாற்பட்டது.
ம்.
இதை தியாலஜில வந்து மிஸ்ட்ரி, நம்மளுக்கு தெரியாத, நம்மளுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. மீனிங் வந்து நம்மளோட லிமிட்டட் மைண்டுக்கு, மனிதர்களுக்கு வந்து ஒரு லிமிட் தான் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த லிமிட்டட் மைண்டை வச்சு இன்ஃபினிட்டியில இருக்கிற கடவுளுடைய உண்மையை பற்றி நம்ம கூற முடியாது. ஆனா எப்ப வந்து வேதாகமம் வந்து ஒரு உண்மையை கடவுளை பற்றி கூறுகிறதோ அதை அப்படியே ஆணித்தரமாக நம்ம எடுத்துக்கொள்ளணும்.
உண்மைதான் சாம், நீங்கள் சொல்கிறது வந்து அப்சல்யூட் ட்ரூ. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எப்படின்னா, இதை புரிந்து கொள்வது வந்து ஒரு டீ கப்பில் வந்து ஒரு முழு கடலை ஊற்றி ஊற்ற முயற்சிக்கிறது போல தான் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா. ஸோ நீங்க இப்போ டீ கப்புன்னு சொன்ன பிறகு தான் இது வருது. சிஎஸ் லூயிஸ் வந்து இப்படி வந்து ட்ரினிட்டியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார் ஒரு அனாலஜியை கொண்டு. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நம்மளுக்கு வந்து இப்போ டைமென்ஷன்ஸ் தெரியும் இல்லையா, one D, two D, three D அப்படின்னு பரிமாணங்கள் அப்படின்னு நம்ம இங்கிலீ தமிழில் சொல்கிறோம்.
ம். ம்.
அதை வைத்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போ ஒரு பரிமாணத்தில் இருக்கிற ஒரு உயிரினம்னு வச்சுக்கோங்க, அந்த உயிரினத்துக்கு ஒரே ஒரு பரிமாணம் மட்டும்தான் தெரியாது.
ம்.
அதாவது ஒன் டில மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன தெரியும்னா, ஷேப்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு கோடு இருக்கிறது மட்டும்தான் தெரியும்.
ம். ம். ம்.
ஆனா டூ டில இருக்கக்கூடிய டூ டியை இரு பரிமாணத்தை பற்றி அறியக்கூடிய ஒரு உயிரினத்துக்கு வந்து டூ டில இருக்கும், எக்ஸ் ஆக்சிஸ் இருக்கும், ஒய் ஆக்சிஸ் அதால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற முடியும்.
ம்.
அப்படின்னா அதுக்கு என்ன தெரியும்னா, ஒரு தட்டை உலகம், அந்த உயிரினத்துக்கு வந்து சதுரம் தெரியும்.
ம்.
ஆனா ஒன் டில இருக்கிற அந்த உயிரினத்துக்கு அந்த சதுரத்தை பார்த்து எது அது என்ன சொல்லும்னா, நாலு கோடுகள் இருக்குன்னு சொல்லும்.
ம்.
அதே இது த்ரீ டில வந்தோம்னா த்ரீ டில இருக்கக்கூடிய உயிரினங்கள், த்ரீ டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய உயிரினங்கள் அப்படின்னா த்ரீ டி உயிரினங்களுக்கு வந்து ஷேப்ஸ்லாம் வந்து இன்னும் டிஃப்ரெண்டாக தெரியும்.
ம்.
கியூப்ஸ் தெரியும். கியூப்ஸ்னா மல்டிபிள் சதுரங்களை, ஸ்கொயர்ஸை வச்சு உருவாக்கப்பட்டது அப்படின்னு.
ம்.
ஸோ இதனால அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்போ ஃபோர் டி ஃபைவ் டி அப்படின்னு இருந்துச்சுன்னா மனிதர்களால் அறிந்து கொள்ள முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம மனிதர்கள் வந்து த்ரீ டியோட நம்மளோட இமேஜினேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்போ நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னா ஃபோர் டி அரே அப்படின்னாலே நிறைய பேருக்கு புரியுறது கஷ்டம் தான். த்ரீ டி அரேனாலே கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது
த்ரீ டியே ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால கடவுளை பற்றி அறிந்து கொள்வது கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ஆனா அவர் சொன்னதே வந்து சில பேர் வந்து அந்த டைமென்ஷன்ஸை வச்சு கடவுளை அனாலஜி வழியா விளக்க முயற்சிக்கலாம்னு சொல்ல வர்றாங்க. ஆனா அவருடைய வாக்குவாதம் என்னன்னா, நம்ம வந்து இந்த அனாலஜியை வச்சு இது விளக்க முடியாது, ஏன்னா இது வந்து நம்மளோட மைண்டுக்கு அப்பாற்பட்டது. நம்ம வந்து புரிந்த அளவுக்கு வச்சு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணலாம், பட் இருந்தாலும் நம்மளுக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறத அவர் சொல்ல வந்தார்.
ஆனால் நிறையா பேர் ஒப்புமைகள் மற்றும் அதை வச்சு விளக்குவாங்க.
நம்ம இனி அடுத்த செக்ஷனில் அதை தான் பற்றி பேசலாம் சாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒப்புமைகளை வச்சு ட்ரினிட்டியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறப்ப அதோடைய ஒப்புமைகளும் அதோடைய வரம்புகளையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய பேர் இந்த ஒப்புமைகளை வச்சு உதாரணத்துக்கு வந்து திரித்துவம் தண்ணீரை போன்றதும்பாங்க. அது ஒரு பனிக்கட்டி திரவம், அல்லது அது வேப்ப நீராவி ஆகலாம், அல்லது இது ஒரு மூன்றிலை குளோவர் போன்றது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, இது உதவுமா?
அந்த மாதிரி அனாலஜி இல்லை அப்படின்னா ஒப்புமைகள் வந்து ஒரு நல்ல நோக்கத்தோட தான் கூறப்பட்டன.
ம் ம்
ஆனால் அவை எப்போதுமே வந்து ஒரு ஹேரசி இல்லைன்னா ஒரு குறைபாடு உள்ளதாகவே இருக்கின்றன.
ம்
அதோட ரிசல்ட் வந்து எப்பவுமே ராங் டாக்டரினுக்கு தான் வழிவகுக்கிறது.
ம்
ஸோ அதனால வந்து நம்ம அந்த ஹேரசிஸ் என்ன நடந்துச்சு, என்ன தவறான உப உபதேசனைகள் வந்தது அப்படிங்கிறத வச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம தண்ணீர் ஒப்புமையை எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது வாட்டரை வச்சு அனாலஜி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அனாலஜி வந்து இப்படி தான் இருக்கு.
ம்
வாட்டர் வந்து பனிக்கட்டியா இருக்கு, இல்லை அதுக்கப்புறம் திரவமா இருக்கு, அதுக்கப்புறம் நீராவியா இருக்கு, ஐஸா இருக்கு, அதுக்கப்புறம் லிக்யூடா இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்டீமா மாறுது.
ம்
ஸோ மூணு ஸ்டேஜ்ல அது இருக்கு அப்படிங்கிறதுனால தேவனும் அதே மாதிரிதான் மூணு தனிப்பட்ட மனிதர்களாக இருக்கிறார் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஸோ இது வந்து ஒரு தவறான போதகத்திற்கு வழி வச்சது. அந்த இது வந்து மாடலிசம்னு சொல்றாங்க.
ம்
ஏன் அப்படின்னா தேவன் வந்து ஒரு மாடல்ல இருந்து இன்னொரு மாடலுக்கு மாறல.
ஓ ஓகே. ம்
தேவன் மூணு நபராகவும் ஒரே நேரத்துல இருக்கிறார்.
ம்
அவர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகல, ஒரே மூன்று நபராக ஒரே நேரத்தில் ஒரே கடவுளாக இருக்கிறார். அதுதான் வந்து கிறிஸ்தவர்களின் விசுவாசம்.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சாம். இயேசுவின் ஞானஸ்நானத்தில் இது உண்மை அல்ல என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். பிதா, குமாரன் மற்றும் ஆவியானவர் அனைவரும் ஒரே நேரத்தில் இருந்தனர், ஒருவருக்கொருவர் உரையாடினர், பேசிட்டா பேசிக்கிட்டாங்க. அதனால்தான் இது தவறு.
கரெக்டு. ஸோ அதே மாதிரி நம்ம கிளாவர் இல்லைன்னா முட்டையை வச்சு இது பண்றவங்க வந்து இப்போ முட்டையை எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து மஞ்சள் கரு இருக்கு, வெள்ளைக்கரு இருக்கு, ஓடு இருக்கு.
ம்
அதனால தேவனும் இதே மாதிரி மூணு டிஃப்ரெண்ட் பார்ட்டா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பார்ட்டா இருக்கிறாங்க சொல்றது வந்து இன்னொரு தவறான மதபோதகம். அது வந்து பார்ஷியலிசம் அப்படின்னு சொல்றாங்க. பார்ட் பார்ட்டா இருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ அப்போ வந்து பிதா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், குமாரன் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், ஆவியானவர் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் அப்படிங்கிற ஒரு தவறான இதுக்கு வழிவகுத்துரும்.
ம் பைச்சாட்டு மாதிரி வந்துடும். ம் இல்லை, அதுவும் சரியில்லை.
ஆமா,
ஏன்னா பிதா முழுமையான தேவன், குமாரன் முழுமையான தேவன், பரிசுத்த ஆவியானவர் முழுமையான தேவன் என்று பைபிள் போதிக்கிறது. அவர்கள் ஒவ்வொருவரும் கடவுள் கடவுளில் மூன்றில் ஒரு பங்கு என்று கூறுவது கண்டிப்பாக சரியல்ல.
கண்டிப்பா. ஸோ அதனால தான் வந்து நம்ம எப்போவுமே அனாலஜி இது பண்ணும்போது அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கலாம். நம்ம வந்து நம்மளோட லிமிட்டட் மைண்டுக்கு நம்மளுக்கு அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் நம்ம முடிக்கும் போது பைபிளில் என்ன உண்மை சொல்கிறது அப்படிங்கிறத பார்த்து அதோட நம்ம நிப்பாட்டணும்.
அப்படி இதை இதை நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு அண்ணன் ஒருத்தர் சொன்ன ஞாபகம் வருது சாம். அதாவது நம்ம எப்பயுமே வந்து ட்ரூத்தை வந்து அஹ், வேத வார்த்தையிலேருந்து எடுக்கணும், அனலாஜிலேருந்து ட்ரூத்தை இல்லை பேரபிள்லேருந்து ட்ரூத்தை ட்ரைவ் டிரைவ் பண்ணிடக்கூடாதும்பாங்க.
கரெக்ட்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒப்புமையோ இல்லை ஒரு பேரபிளோ வச்சு அதை வச்சு நம்ம ட்ரூத்தை எக்ஸ் ட்ரூத்தை டிரைவ் பண்ணாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக தப்பாக தான் முடியும். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு தடவையும் அவர் சொல்லும் பொழுது ஒரு சத்தியத்தை சொல்லுவார். அந்த சத்தியத்தை நல்லா மக்கள் ஆழமாக புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக ஒரு ஒரு பேரபிள் சொல்லியிருப்பார். ஸோ அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு.
ஆமாம், அது கரெக்டு. ஸோ இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு.
ம்.
இந்த அனாலஜியஸ் இதை வச்சு அதுல இருந்து உண்மைகளை எடுக்கும்போது நிறைய சிக்கல்கள் வந்துச்சு. அந்த சிக்கல்களுடன் மல்யுத்தம் செய்வது தான் நம்ம ஆதி திருச்சபையோட பெரும் பிரச்சனையாக இருந்துச்சு. அது வந்து பல நூற்றாண்டுகளாக அவங்க அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதை தான் செலவு பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து திரித்துவத்தை கண்டுபிடிக்கவில்லை.
ம்.
இது வந்து அந்த மத போதகங்களுக்கு, அந்த தப்பான மத போதகங்களுக்கு எதிராக வேதாகம கண்ணோட்டத்தை கொண்டு அந்த ஆதி திருச்சபை வந்து பாதுகாத்து வந்தனர். அதை தான் நம்ம வந்து இப்போ ட்ரினிட்டின்னு சொல்றோம்.
அப்படியானால் இது ஒரு ஒரு வீக்கெண்டில் இந்த ப்ராப்ளத்தை ட்ரினிட்டிங்க இந்த இந்த ப்ராப்ளத்தை தீர்க்கப்படலை இல்லையா சாம்?
இல்லை, ஸோ அது வந்து தப்பு தப்பா மக்கள் வந்து சொல்லிட்டு அலைறாங்க.
அப்பா. ஆ.
கண்டிப்பா அது இல்லை. இரண்டாம் மற்றும் மூன்றாம் நூற்றாண்டுகளில் மாடலிசம், நம்ம பார்த்த அந்த மாடலிசம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு.
ம்.
ஸோ அந்த டைம்ல அந்த டெர்டூலியன் அப்படிங்கிற சர்ச் ஃபாதர் வந்து என்ன பண்ணாருன்னா, இது வந்து மக்களுக்கு வந்து தவறா புரியுது. ஏன்னா அந்த காலத்துல பைபிள் இல்லை, எல்லா மக்களாலும் பைபிளை படிக்க முடியாது.
ம்.
அவங்க போய் சர்ச்சில் போயிட்டு அவங்க சொல்லி கொடுக்கறத படிச்சுட்டு வந்து அந்த மனசுல வச்சுக்கிட்டு எல்லா டைமும் அவங்களோட ரெஃபரன்ஸ் எடுக்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து சரி ஓகே நம்ம வந்து சுருக்கமா பைபிள்ல இருக்கிற சத்தியத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு சர்ச்சில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதை மக்களுக்கு மனித மனசுல புரிய வைக்கிறதுக்கு அந்த காலத்துல இருந்த மொழியில வந்து அவர் இது பண்ணாரு.
ம். ம்.
அது வந்து ஊனா சப்ஸ்டான்ஷியா ட்ரை ட்ரேயஸ் பிரசோனியா அப்படிங்கிற லட்டின்னு நினைக்கிறேன், அதுல வந்து இது பண்ணாரு.
ம்.
அதோட மீனிங் வந்து ஒன் சப்ஸ்டன்ஸ் த்ரீ பர்சன்ஸ், தமிழ்ல வந்து ஒரே பொருள் மூன்று நபர்கள் அப்படின்னு அவர் வந்து தேவனை பத்தி வேதாகமத்திலிருந்து எடுத்து கொடுத்தனார். ஸோ அதுதான் அதுக்கப்புறம் சுருக்கி வந்து ட்ரினிட்டி அப்படின்னு சொல்றோம்.
ஓ.
இன்னைக்கு வரைக்கும் அதே தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம் இரநூறு வருஷமா.
ஆனால் அதுதான் அந்த அந்த ட்ரினிட்டியை பற்றிய உண்மையை பாதுகாக்க தேவையான சொற்களை தந்திருக்குது இல்லையா சாம்?
ஆமா, கரெக்ட்.
ம்.
அது அந்த இடத்துல மட்டும் முடியல, அந்த இரண்டாம் நூ மூன்றாம் நூற்றாண்டுக்கு மட்டும் முடியல. அதற்கு பின்னும் நம்ம பார்த்தோம்னா நாலாம் நூற்றாண்டில் ஒரு பெரிய இன்னொரு சவால் இருந்துச்சு. அது வந்து ஏரியனிசம் சொல்றாங்க. அதுல வந்து ஏரியஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர் வந்து அங்க இருந்த சபைகள், நிறைய சபைகள்ல வந்து தவறா போதகம் பண்ணி, அதாவது அவர் ஆக்சுவலி ஒரு பாட்டு தான், இந்த காலத்துலயும் நிறைய பாட்டு எழுதுறவங்களாலதான் பிரச்சனை.
ம்.
ஸோ அவரு என்ன பண்றாருன்னா தப்பு தப்பா பாட்டு எழுதி பிதாம் நித்தியமானவர், ஆனால் இயேசு வந்து நித்தியமானவர் அல்ல, இயேசு வந்து ஒரு படைக்கப்பட்ட உயிரினம் என்று போதித்தார்.
<laughs> ம். ம். ம்.
இதை வந்து எதிர்த்து தான் கிபி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல அந்த ரொம்ப ஃபேமஸான நைசியா சபை வந்து கூடிச்சு, அந்த கவுன்சில் வந்து கூடிச்சு.
இதுதான் நைசின் விசுவாச பிரமாணம் இல்லைங்களா?
ஆமா, கரெக்ட். ஸோ அதே தான் நம்ம இப்போ வாசிக்கிற அந்த நைசின் விசுவாச பிரமாணம் அதுல இருந்து தான் அந்த சபை அந்த கவுன்சில் கூ கூடினதுல தான் வந்துச்சு. ஸோ அதுல வந்து அவங்க பேசிக்கா என்ன சொன்னாங்கன்னா, குமாரன் பிதாவுடன் ஒரே பொருளானவர், அவர் படைக்கப்பட்ட உயிரினம் அல்ல அப்படின்னு வேதாகமத்திலிருந்து அந்த கவுன்சில் வந்து உறுதிப்படுத்தியது.
ம். ம்.
கவுன்சில்னா நிறைய சபை தலைவர்கள், அந்த காலத்துல இருந்த மக்கள்லாம் சபை தலைவர்கள்லாம் கூடி அதை வந்து இது பண்ணாங்க.
ம். இந்த சவால்கள் இன்றும் தொடர்கின்றன இல்லையா? உதாரணமாக ஒன் ஒன்னஸ் இயக்கத்தில் உள்ள நம் நண்பர்கள் தேவன் ஒரே நபர் இயேசு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லி ஜீசஸ் அப்படிங்காங்க. பிதா மற்றும் பரிசுத்த ஆவி ஆகியவை இயேசுவின் வெவ்வேறு பட்டப்பெயர்கள் என்றும் அல்லது முறைகள், இந்த நீங்கள் சொன்ன அந்த மோடு மோட மோட்ஸ் என்றும் நம்புகிறார்கள். இதற்கு பைபிளிலிருந்து எப்படி பதில் சொல்லுவீங்க?
நம்ம சிம்பிளா பார்க்கணும்னா நம்ம வந்து பதில் சொல்லும்போது எல்லாருக்கும் கருணையோட பதில் சொல்லணும், டைரக்டா பதில் சொல்லணும்.
ம்.
இந்த மாடலிசம் அப்படிங்கிறத வந்து கேட்டோம்னா இது வந்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே வந்துருச்சு. நீங்க இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல தானே திருப்பி இந்த ஒன்னஸ் பெண்டகாஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு கேட்டோம்னா அவங்க வந்து இல்ல இல்ல அந்த மாடலிசம் பத்தி எங்களுக்கு தெரியாது, ஆனா கேள்விப்பட்ட வரைக்கும் எங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் ஒன்னாதான் இருக்கு அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ நம்ம வேதாகமத்துல இருந்து பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் அதுல உள்ள வே வேறுபாடுகள் என்னன்னு.
அது உண்மையில் அப்படிதான். யோவாஸ் யோவான் சுவிசேஷம் முழுவதும் இயேசு தொடர்ந்து பிதாவிடம் ஜெ ஜெபம் பண்ணுகிறார், ஜெபம் செய்கிறார் இல்லையா? யோவான் பதினேழுல பதினேழுல நம்ம வாசித்தோம்னா அவர் பிதாவுடன் நீண்ட நெருக்கமான உரையாடலை கொண்டிருக்கிறார். பிதா தன்னை அனுப்பினதை அனுப்பியதாக அவர் கூறுகிறார். அதை பல இடத்துல அவர் அந்த இதை சொல்லுவார். மேலும் அவர் தம்மிடத்திலிருந்து வேறுபட்ட மற்றொரு தேற்றாவாளனை, இந்த வார்த்தையை நல்லா தெளிவாக அழுத்தம் திருத்தமாக நம்ம அண்டர்லைன் கூட ஹைலைட் பண்ணிக்கலாம், பரிசுத்த ஆவியை தேற்றாவாளனாக அனுப்புவதாக வாக்குறுதி அளிக்கிறார் இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். இதுல நம்ம யூஸ்வலா கிறிஸ்டியன்ஸ் படிக்கும்போது அந்த இதுல உள்ள இதெல்லாம் நம்ம நார்மலா படிச்சுட்டு போயிருவோம். இந்த இடத்துல கிறிஸ்தவர்கள் எல்லாரும் கண்டிப்பா பார்க்க வேண்டியது வந்து இந்த இடத்துல மூணு பேரை காட்டியிருக்கு, ஆனா மூணு பேரும் ஒரே தேவன் அப்படிங்கிறத வந்து இது காட்டுது.
ம்.
ஸோ இதே மாதிரி நம்ம அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்துல படிச்சோம்னா முதல் இரத்த சாட்சியான ஸ்டீஃபன் அவர் விண்ணை நோக்கி என்னத்தை பார்க்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா,
ம் அது வந்து அருமையானது சாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இயேசு தேவனுடைய வலது பாகசத்தில் நிற்கிறதை காண்கிறார் இருக்கு. இன்ஃபேக்ட் அவர் வந்து standing ovation for to receive Stephen. But ஆனால் இந்த இடத்துல தேவனுடைய வலது பாகசத்தில் இருக்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நிற்கிறதை பார்க்கறான்னு சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே நம்மளுக்கு அவர் இரண்டு தனித்துவமான நபர்களை காண்கிறார். அது வேத சாட்சி. இது இதுக்கு மேலே என்ன சாட்சியை நம்ம இது பண்ண முடியும்? இந்த சாட்சியை யாரும் தவிர்க்க முடியாது. So the Father and Son are in one in essence and purpose and they are distinct persons அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் மறுக்க முடியாது இந்த வசனத்தின் அடிப்படையில்.
கண்டிப்பாக நம்ம இப்போ வந்து கன்க்ளூஷனுக்குள்ளே போகலாம், முடிச்சிடலாம், சின்ன வீடியோவாக இருக்கட்டும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் பார்த்தோம்னா நம்ம பிப்ளிக்கல் எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம், லாஜிக்கலை வச்சு ஏன் வந்து ட்ரினிட்டி வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் சர்ச் ஹிஸ்ட்ரியிலேருந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து காட்டியிருக்கோம். நீங்கள் திரித்துவ கோட்பாட்டிற்குள் வருவீர்கள் இதன் மூலமாக அப்படிங்கிறது தான் நான் இதோட இந்த வீடியோவோட நோக்கம். ட்ரினிட்டி வந்து ஒரு முரண்பாட்டை காட்டு காட்டலை, இது ஒரு நித்தியமாக உறவு முறை, சமூகம் மற்றும் அன்பால் நிரம்பி வழியும் ஒரு கடவுளின் வெளிப்பாடு.
ம் கடவுளை சரியாக அறிவு அறிந்து கொள்வது, அவரை சரியாக தொழுது கொள்வதற்கு அது மிகவும் முக்கியமாக இருக்கும். யோவான் நாளில் நம்ம பார்த்தோம்னா, பிதா தம்மை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார் என்று ஸோ வேதம் சொல்லுது.
That is the key key point. தேவனை உண்மையுடன் வணங்குவது என்பது அவர் உண்மையில் யாராக இருக்கிறாரோ, பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவி, அவராக வணங்குவதாகும். இது வெறும் ட்ரை டாக்ட்ரினா இல்லை, அதாவது வறட்சியான கோட்பாடு இல்லை, இது நம் கடவுளின் அழகான ஆழ்ந்த சத்தியம்.
நீங்களே வார்த்தைக்குள்ளே போங்க, செல்லுங்கள், வார்த்தையை படிங்க.
திரித்துவம் என்பது தேவன் யார் என்பதின் உண்மை.
உண்மைதான் சாம், ரொம்ப கரெக்டாக கரெக்டாக சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சியில் எங்கள் எல்லாரோட இணைஞ்சு எங்களோட இணைஞ்சு உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
இது உதவியாக இருந்தது என்று நம்புகிறோம். அப்படியானால் இந்த லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் அதை வந்து இந்த கமெண்ட்ல போடுங்க. அடுத்த முறை சந்திக்கும் வரை உண்மையை தேடிக்கொண்டே இருங்கள்.